ஒரு அரசியல்வாதி வந்தானா அவனுக்கு பின்னாடி கொடியை பிடிச்சு ஓடுவதற்கு, அவனுக்கு பின்னாடி கோஷமிடுவதற்கு ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். நூறு ரூபாய் உங்களுக்கு தரோம், இருநூறு ரூபாய் தரோம் வாங்கன்னு சொன்னா ரெண்டு வண்டியை நிறைச்சு கொண்டு உங்களையும் பக்கத்து வீட்டுக்காரியையும் உன் சக்கலத்தையும் கூட்டிட்டு போக தெரியுதே. இந்த உலகத்தினுடைய காரியங்களுக்கு நேரத்தை கொடுக்கிறதுல, இந்த உலகத்தினுடைய காரியங்களுக்கு தன்னுடைய நேரத்தை செலவிடுகிறதுல, இந்த உலகத்துக்காய் ஓடுகிறதுல எந்த ஒரு மனுஷனும் சோர்ந்து போவது இல்லை, சோர்ந்து போவது இல்லை. உற்சாகமாய் ஓடும். ஒரு அரசியல்வாதி வந்தானா அவனுக்கு பின்னாடி கொடியை பிடிச்சு ஓடுவதற்கு, அவனுக்கு பின்னாடி கோஷமிடுவதற்கு ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். நூறு ரூபாய் உங்களுக்கு தரோம், இருநூறு ரூபாய் தரோம் வாங்கன்னு சொன்னா ரெண்டு வண்டியை நிறைச்சு கொண்டு உங்களையும் பக்கத்து வீட்டுக்காரியையும் உன் சக்கலத்தையும் கூட்டிட்டு போக தெரியுதே. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களே? ஆண்டவருக்காக போகும். இங்க ஒரு கூட்டம் நடக்கு, இங்க சர்ச்சில் ஒரு உபவாச ஜெப கூட்டம் நடக்கு, வாங்க இப்படி ஒரு விடுதலையின் கூட்டம் நடக்கு, சபையில ஒரு ஆராதனை நடக்குங்கிற ஒரு வார்த்தையை உன் வாயிலிருந்து சொல்வதற்கு வரவில்லையே. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, ஏன் அப்படின்னா சோர்ந்து போகிறார்கள், பலன் இல்லை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா கர்த்தர் இன்றைக்கு அப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கையை மாற்றும்படிக்கு திருவுளம் பற்றி இருக்கிறார். இங்கே எழுந்தருளி இருக்கிறார். உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் வரப்போகிறது. இனி உலகத்திற்கு பின்பதாக, எத்தனை பேர் சொல்றீங்க, இனி உலகத்துக்கு பின்பதாக, சீரியலுக்கு முன்பதாக, போனுக்கு முன்பதாக, இந்த உலகத்தின் மனிதர்களுக்கு முன்பதாக அல்ல, கிறிஸ்துவுக்காய் நான் எழும்புவேன், கிறிஸ்துவுக்காய் நான் ஓடுவேன், ஓ சபைக்கு வருவேன், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவேன், ஜெபிப்பேன், ஆராதிப்பேன் என்று சொல்றவங்க தலைக்கு மேல கைகளை தட்டி ஆமென். ஹல்லேலூயா. இதுதான் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதமா. இந்த